இதுதான் பார்த்தீங்கன்னா பராக்கா பிரிட்ஜு. இந்த ஊர் பேர் வந்து ஃபராக்கா. இந்த பிரிட்ஜு வந்து இந்த ஃபராக்கா ஊரில் இருக்கிறதுனால ஃபராக்கா பிரிட்ஜு. இந்த நதி வந்து கங்கை நதி. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கு, நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா தார் ரோடு. ஆனால் தண்ணி எவ்வளோ போகுது பாருங்கள். இது வந்து கங்கை நதி. இந்த தண்ணி வந்து கடலில் போய் சேர்கிறதுக்கான லாஸ்ட்டு இந்தியாவோட பார்டர் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பங்களாதேஷ் பார்டர் வந்துடும். பங்களாதேஷ் வழியில் இந்த நதி வந்து கிராஸ் பண்ணிச்சுன்னா பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா பத்மான்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் கங்கா நதின்னு சொல்லுவாங்க, பங்களாதேஷில் பத்மா நதின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே போய் பங்களாதேஷ் கிராஸ் பண்ணி கடலில் போய் சேர்ந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் மேலே போகும்போது 20 கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணும். ரொம்ப வேகமாகவும் போகக்கூடாது. பாருங்க, அங்கே வந்து மிலிட்ரி பூத் இருக்குது. ஒரு ஒரு 100 மீட்டருக்கும் ஒரு ஒரு மிலிட்ரிக்கார் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா வந்து முக்கியமான பிரிட்ஜ் இது. இந்த பிரிட்ஜில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பொறுமையாக தான் பாஸ் பண்ணணுன்ட்டு ரூல்ஸே இருக்குது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும். ஸ்ட்ரீட் லைட்டுக்கு பாருங்கள், தெரு லைட் இந்த சைடில் கம்பம், அந்த கம்பத்தில் இருக்கிற லைட் வெளிச்சத்தை வச்சு தான் பாஸ் பண்ணணும். இந்த பிரிட்ஜோட லென்த்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர். தண்ணி பாருங்கள் எவ்வளோ போகுது பாருங்கள். இது வந்து பழைய காலத்து பிரிட்ஜு. இது வந்து ரெண்டே பிரிட்ஜு தான் இருக்குது கங்கை நதி பாஸ் பண்ணுறதுக்கு. இந்த சைடில் நம்ம வெஸ்ட் பெங்காலில் ஒரு பிரிட்ஜும், இது விட்டால் இது பக்கத்தில் வந்து பாகல்பூர்னு ஒரு பிரிட்ஜு, அங்கே வந்து பீகாரில் இருக்குது. அது ரெண்டு இடத்துல மட்டும் தான் வந்து பிரிட்ஜ் இருக்குது இந்த நதியை கிராஸ் பண்ணுறதுக்கு. இந்த நதி, இந்த ரெண்டு பிரிட்ஜு எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அசாமு, மணிப்பூர், அப்புறம் அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து போகிறதுக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டு பிரிட்ஜு யூஸ் பண்ணி தான் போவாங்க. வேறு எந்த வழியிலையும் வந்து பாஸ் பண்ணவே முடியாது. இப்போ வந்து மழை காலன்றதுனால தண்ணி நிறைய போயிட்டுருக்கு. மழை இல்லாதப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் போகும். லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து தேங்குற இடம். அந்த பிரிட்ஜுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டேம் மாதிரி இருக்கும். தண்ணி இல்லாத டைமில் டேம் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. தண்ணி நிறையா வர டைமில் பார்த்தீங்கன்னா டேம் கேட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு இருப்பாங்க. பாருங்கள், இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்பீடு லிமிட் 20 கிலோமீட்டர் பெர் ஹவர்னு போட்டிருக்காங்க பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு வண்டி வந்து இன்னொரு வண்டி ஓவர்டேக் பண்ணாமல் ஒரு வண்டிக்கு பின்னாடி தான் போயிட்டு இருக்கணும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் புதுசாக பிரிட்ஜு வேலை நடந்துகிட்ருக்குது. இன்னும் கன்ஸ்ட்ரக்ஷன் முடியல கம்ப்ளீட்டாக. கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் இதில் போகிறதும் அதில் வர்றதும் தனித்தனியாக ஆக்கிடுவாங்க. இந்த கங்கை நதி பார்த்திங்கன்னா இமயமலையிலேருந்து உருவாகி அங்கேருந்து பல மாநிலங்களை கடந்து கடைசியாக வந்து நம்ம இந்தியாவில் கங்கை நதி முடிகிற இடம் இந்த ஃபராக்கா தான். ஃபராக்கா வந்து இந்தியாவோட லாஸ்ட் எண்டு பாயிண்ட்டு. இதுக்கப்புறம் பங்களாதேஷ் உள்ள என்ட்ராகி அப்படியே கடலில் போய் சேர்ந்துடும். எல்லா வண்டி ஒரு வண்டிக்கு பின்னாடி தான் இன்னொரு வண்டி போயிட்டுருக்குது. எந்த வண்டி வந்து ஓவர்டேக் பண்ணாமல் சின்ன வண்டியாக போயிருந்தாலும் முன்னாடி கேப்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் போகணும். இப்போ வந்து பிரிட்ஜு முடிகிற இடம் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அதுதான் பிரிட்ஜு முடிகிற இடம். மறக்காமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதுதான் இப்போ வந்து பிரிட்ஜை கிராஸ் பண்ணி பைபாஸ் ஏறிட்டோம். இதுக்கு மேலே வந்து ஃபோன் யூஸ் பண்ணோம்னா வந்து வழியில் வந்து நிறைய பேர் போலீஸ்காரங்க இருப்பாங்க.